போகும்போதும் ஒரு சேடாக தான் நான் சொன்னால் இன்றைக்கி தனியாக போக போகிறோம் அப்படிங்கிறதுனால இப்போது தீவா வந்து ஒரு மூலையில் ஒரு மாதிரியா அப்படி நின்றுட்டு இருக்கிறான். கண் தெரியாத மாதிரி நான் இங்கே இருக்கேன்டா. கண்ணை கொஞ்சம் காட்டுறேன், தண்ணி வருதுண்டு பார்ப்போம்.
கண்ணாடியை போட்டாதான் தெரியாது.
அதை தானே பார்க்க போகிறோம் திருடா, அதை தானே பார்க்க போகிறோம் திருடா.
கத்துருண்டா கத்துருட்டேன்.
போறானே அவ்வளோ தூரம் கத்தி வழி அனுப்ப வேண்டிய இல்லை சார், எவ்வளோ ஹாப்பியாக இருக்கான்.
இப்போ நல்லா சந்தோஷமா இருக்கு.
அம்மா ம் ம்
அப்படி இல்லை வந்து என்னண்டா, அதான் சரியா கவலையா இருக்கு. இப்போ என்னண்டா
முடியல சாமி, என்ன நடிக்கலாம்டா. 100 ரூபா தானே கொடுத்த, நீ 1000 ரூபாய் நடிக்கிறியடா.
அப்படி இல்லையா, கவலை இல்லையா மச்சான், என்ன விட்டுட்டு போகணும்.
தனியாக பெறாது நல்லது. Welcome to RJ with KJ. Okay, என்ன இன்னைக்கு கேஜின்னு சேர்த்து நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. இன்னைக்கு வந்து தனிமையாக தான் இந்த ட்ராவல் வந்து பண்ண போகிறோம். எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மலையகத்திற்கு. போகும்போதும் ஒரு சேடாக தான் நான் சொன்னால் இன்றைக்கி தனியாக போக போகிறோம் அப்படிங்கிறதுனால இப்போது தீவா வந்து ஒரு மூலையில் ஒரு மாதிரியாக அப்படி நின்றுட்டு இருக்கிறான். அதான் ஆள் வந்து இன்டர்வியூக்குள்ளே வந்துட்டு வரலை. ஓகே, இந்த பயணம் எதற்காக அப்படிங்கிறத வந்து நாங்கள் போன வீடியோக்குள்ளெல்லாம் வந்து சொல்லியிருப்போம். ஸோ அதுக்கு முன்னால் வந்து இப்போ ஆளை காண்பிக்கிறேன் எப்படி நிற்கிறாருன்றதை வந்து கொஞ்சம் பாருங்கள். மனே மனே போட்டு வாரு. என்ன என்னடா கண் தெரியாத மாதிரி நான் இங்கே இருக்கேன்டா. கண்ணை கொஞ்சம் காட்டுறேன், தண்ணி வருதுண்டு பார்ப்போம்.
கண்ணாடியை போட்டாதான் தெரியாது.
அதை தானே பார்க்க போகிறோம் திருடா, அதை தானே பார்க்க போகிறோம் திருடா.
கத்துருண்டா கத்துருட்டேன்.
போறானே அவ்வளோ தூரம் கத்தி வழி அனுப்ப வேண்டிய இல்லை சார், எவ்வளோ ஹாப்பியாக இருக்கான்.
இப்போ நல்லா சந்தோஷமா இருக்கு.
அம்மா ம் ம் சரி, இப்போ என்ன வெங்காயம் வெங்காயம்
அப்படி இல்லை வந்து என்னண்டா, அது பூஜை வந்து நான் வெங்காயம் கட்டுறேன் வந்து பூஜை கொஞ்சம் இதாகிட்டாப்பா.
வெங்காயம். ம் இப்போ மலையகத்திற்கு பார்க்குறோம்.
சரி, அப்போ எங்கே போகிற? மலையத்துக்கு எதற்காக திடீர் பயணம் இருக்கா சொல்லுவோம்.
ம் சூசைட் பண்ணுறதுக்கு அங்கே தான் நல்ல பெரிய மலைகள் இருக்கான், குதிச்சு சாவ போகிறோம். அது பிரசாந்தோட.
சரி, ஓகே. அப்போ வந்து என்னண்டா, இப்போ நிறைய நாளாக காய்ச்சி கொண்டு வந்தேனே மலையை போக போகிறோம்னு சொல்லி மலையத்துக்கான பயணம்.
ம் ம்
இப்போ வந்து மழை அங்கே மழை பெய்யுதுல,
மலையோ வெயிலோ எது வந்து சொல்லி தெரியல.
அங்கே கிளைமேட் நல்லா தான் இருக்குமா. நான் வந்து இந்த மண் சரிவு பிரச்சனைகள் கொஞ்சம் பயம்தான். ஆனால் இப்போதைக்கு வந்து அந்த மழை சீசன் இல்லைன்றதால கொஞ்சம் பயப்பட தேவையில்லை.
ம்
அப்போ அதுலேருந்து நாங்கள் இப்போ இந்த பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க.
ம்
அதான் சரியாக கவலையாக இருக்குது. இப்போ என்னண்டா,
முடியல சாமி. என்ன நடிக்கலாம்டா, 100 ரூபா தானே கொடுத்த, நீ 1000 ரூபாய்க்கு நடிக்கிறியடா.
அப்படி இல்லைடா, கண்டி ஏரியாவில் வந்து நல்ல இடம்டா, அதை மிஸ் பண்ணுறவங்க நீங்கள் நல்லா ஃபன் பண்ணு போகலாம் தான்.
சரி வாங்கலாம், போட்டு வரும்.
இன்னும் இந்த இதில் வச்சுருக்கேன் என்ன கால் வச்சுட்டேன் நாங்கள் இன்னொரு பாதையில்.
ஆஹா ரைட்.
அப்படியா? அப்படி இல்லை. என்ன சொல்லி சொன்னால் வந்து நான் போகவே இல்லை.
ம்
என்னென்னு சொல்லி சொன்னால் இங்கே வந்து ஒரு படிப்பு விஷயமாகவும் அண்ட் வந்து பர்சனல் விஷயமாகவும், எல்லாரும் பர்சனல் விஷயம் அதை அவனுக்கு இல்லைன்னு சொல்லி ஏசி இல்லை அப்படி இல்லை.
ம் ம் எல்லாருக்கும். ம்
என்னென்னு சொல்லி சொன்னால் இந்த படிப்பு விஷயமா வந்து போகல எல்லாமே. அப்போ ஒரு இப்போ எத்தனை நாள் பயணம் இப்போ இது?
ம் இப்போ நாட்கள் செலக்ட் பண்ணலை, போயிட்டு மேக்ஸிமம் வந்துட்டு எத்தனை நாட்கள் வந்து நிற்கலாமோ மலையத்தில் எல்லா சைட்டும் வந்து ரவுண்ட் அடித்து ரவுண்ட் அப் பண்ண போகிறோம் இப்போ நாங்கள்.
ஆமாம், உண்மையிலே நிறைய பேர் வந்து கேட்டிருந்தவங்க, ஆரம்பத்துலேருந்து கேட்டிருந்தவங்க அப்படி மலையை பக்கம் வந்து வர மாட்டேங்க, உதவி செய்ய மாட்டேங்கன்னு சொல்லி நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான்.
ம் ம் ம்
ஸோ இப்போ வந்து நாங்கள் வரப்போகிறோம், சாரி நாங்கள் எல்லாம் வரப்போகிறாங்க. அப்போ நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம்.
ம் ஆகவே வந்து நீங்கள் உங்களுடைய வீதிகளை வெளியாக்கி துப்புரவு செய்து நிறைமூட்டிகளை வைத்து எங்களை வரவேற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
வர எதிரிகள் நிற்பார்கள், பார்த்து போவாங்க. இப்போ இவன் தான் வந்து உண்மையில வந்து சந்தோஷமாக இருக்கிறான். நான் அப்பயும் சொன்னேன்டா, ஒரு வெங்காயத்தை தான் கண்ணில் நான் வச்சு கத்துறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி, என்னடா கவலை இல்லையா மச்சான், என்ன விட்டுட்டு போகணும்.
ம் ம் ம்
சனியம் பெறாது நல்லதுதான்.
நல்ல சனி நல்லதாடா.
நல்லதா?
ஏன் உங்களுக்கு ஏன் என்ன சொல்லுடா.
அதெல்லாம் சொன்னா
மன வருத்தம். அடிக்கடி பக்கத்துல இருந்துட்டு உடம்பு குறைன்ற பேர்ல, டயர்டுன்ற பேர்ல நம்மளை சாகடிப்பான். நம்மளை நிறுத்து பார்த்து அவனே நிறுத்து பார்த்து நோகடிப்பான்.
இல்லை வந்த சாப்பாடை கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. இப்போ சாப்பிட போன கையை வச்சா டேய் டயட்டில் இருக்கியா ஞாபகப்படுத்துவாங்க. அப்போ இவன் வரல நல்லா சாப்பிடலான்ட்டு அது சொல்லியிருக்க வந்து உண்மையிலே எல்லாம் ஒரு 10 நாளில் ஒரு 15 நாள்னாலும் வரக்குள்ளே வந்து அவன் மதிக்கக்கூடாது. நானே பார்த்து ஆடுறாதுன்னு கேட்கணும். அப்படி அவனை கூட்டிட்டு வருவான். நீ
அதாவது அவனை மெலிஞ்சு கூட்டி வரணுமா தெளிஞ்சு கூட்டி வரணுமா?
ரெண்டு நீ முடி வரதுக்கு ஏதாண்டு சொல்லி அவர் ராஜா வந்து இல்லை அவன் ஒரு 3 கிலோ குறைச்சிருக்கானே. 3 நாங்கள் நிறுத்து பார்த்து நாங்கள் அப்போ அந்த வகையில் வந்து சந்தோஷம்.
3 கிலோ. ம்
அப்போ இவங்கள வந்து பயணத்தை இப்போ ஆரம்பிக்க போகிறாங்க.
இவனை நம்பி தான் நான் இப்போ பைக்கில் போகிறேன். என்ற உயிருக்கு உத்தரவாதம் கொண்ட கையில் நான் ஒப்படைக்கிறேன் நான்.
அதுவும் ஜோக் வந்து அதுவும் ஒரு ஜோக் என்னன்னு சொன்னா, மலையை பக்கம் போகிறோன்னு சொல்லிச்சுன்னா இப்படிப்பட்ட பைக்கில் போவாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்.
தெரியும். ஆனால் நாங்கள் போக போகிறது எப்படிப்பட்ட பைக்குன்ற பார்க்க போறீங்க.
நாங்கள் போக இன்னும் ஏன் அந்த மலை ஏறுற கஷ்டத்தை சொல்ல வரேன் சொல்லு.
ம் சொல்லு. இதால தான் நான் இன்னும் கூட வெயிட்டை குறைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் மலையால் எங்கெல்லாம் ஏறலையோ அங்கே அவர் இறக்கி விட்டு நான் மைக்கை வாரி தூரத்துக்கு ஏற்றி போவோம். அது வரைக்கும் அவர் நடந்து வருவார் பின்னால்.
நடந்து வரணும்.
ம்
பாத்தே இங்கே ஒடியா இருக்கான்ல, ஏன் தெரியும் அந்த கண்ணாடி எண்டு இப்போ எப்படி அந்த அந்த ஜீன்ஸ் வேண்டாம்டா,
ம் சரி இப்போ கழட்டு வேண்டா, இப்போ கழட்டு
அங்க போட்டிருக்கிறது.
அது வேண்டாம். சரி ஓகே வழி வழி
சொல்லு. ரைட் ஓகே, இப்போ ஒலிக்கிடுவோம். ஸோ இவ்வளோ மூட்டை முடிச்சுகள் எங்களோடது அவ்வளோதான். இப்போ அள்ளி கட்டி எடுக்கணும் சபரிமலைக்கு.
அம்மா பார்த்துருக்கா வழி அனுப்புறது.
ஆமாம் ஆமாம், வெயிட்டுறது.
ம் சரியா, ஓகே. அப்போ போயிட்டு வாரோம் சரிங்களோ.
ஆ போயிட்டாங்க.
என்று சொன்னால் அம்மா வந்துட்டு 15 நாளைக்கு ஒரு வாட்டி வந்துட்டு ஆயுர்வேதத்துக்கு கூட்டிகிட்டு போகிறது, அதனால் வந்துடுவேன் நான்.
வார
இப்போ ஓகே ஆகிட்டு இப்போ கையெல்லாம் வந்து.
சரி, எப்பவும் அது ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை.
கவனம் அங்கஞ்ச போயிடல.
ஓகே,
சரி ஓகே.
போனா போய் கவனம் அவரை அங்கே போயிட போகிறான்.
இவ்வளோ நாளாக போயிட்டு வரேன். போகிறவன் பிள்ளை எங்கேயும் கூட்டிகிட்டு ஓட்டிடுறான்னு யோசிக்கியோ.
ஆ
கொஞ்சம் கொஞ்ச நாளாக தான் கதைக்கிறானு சொல்லி
கதைப்பாங்க, கதைக்கிற ஆக்கள் நாலு வார்த்தையும் கதைப்பாங்க.
கதைப்பானா அவ்வளோக்கு வருத்தி இல்லை அவனு, அப்படித்தானே?
ஓ இருக்க பிள்ளையிலேருந்து உண்டி விட பார்ப்பாங்க.
கதைப்பானோட வருத்தி
எங்கட பிள்ளைல அப்படி செய்ய மாட்டாங்க.
ஆக்களுக்கு அதுக்கு இல்லை, உண்ட மக்கள் தானே காய்ச்சிருக்காங்க.
அவனால் தானே கதைக்கிறேன். இப்போ நாங்கள் தானே கதைக்கிறோம்.
ஆ கதைக்கட்டுமா.
தெரியாது அவங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியாண்டா. பிரேலாண்ட விளக்கம்.
பிறலாண்டு உலகம் என்ன புது புரளிய, டேய் புது புரளி கிளப்புறானே எல்லாம்,
அது உங்களுக்கே தெரியும் என்னடா இது?
ஆ
புது புரளி கிளப்புறானே.
சரி ஓகே.
சரியா, ஓகே.
அடிக்கடி போன பாருங்க, 12 மணிக்கு என்ன இதான்றத பாருங்க.
ம்
ஓகே சரி வழி கொடுங்க.
சரி, ஓகே. ம் இதான் நம்மளோட பைக்.
பைக்கை பாருங்க. இதான் சொன்ன வந்து இந்த பைக்கில் பேரோட கட்சியில் ஹொண்டா என்னது
ஏ கொண்டாதான்டா,
90
ஹொண்டா 90 450 இல்லையா சரி சொல்ல வச்சுக்கோ.
கொண்டாதான்டா. சைஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்கேன்டா.
இல்லை ஆனால் உண்மையாக வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் இப்போ நாங்கள் பைக்கை குறைய சொல்லலை. இப்போ என்னென்னா மலையை பக்கம் வந்து பைக், அதாவது மலை ஏறுறதுக்கு வந்து பைக் தேவை.
ம்
அது இந்த மலையை வச்சுட்டு இந்த பைக் ஏறுமன்றதான் பெரிய பிரச்சனை,
what beauty.
அதுதான்டா.
அவர் வந்திருந்தா பின்ன வேற விஷயம்.
பெரிய பிரச்சனை. இப்போ நாங்கள் மலை இல்லைடா, நாங்கள் இப்போ சிலை.
ம் சீல.
சரி ஓகே.
சரி,
நம்ம இனிதே பயணம் கவனம். இந்த பிள்ளைகளை பார்த்துட்டு வந்து சரியானே, பிள்ளைகளை பார்த்து நடு ரோட்டில் நிற்கக்கூடாது.
இல்லை சரி வாரேன் நான். தெரியல எப்படி.
கவனமாக போய் கவனமாக வந்து சேருங்க.
முதல் பின்னுக்கு இருக்கிறவன நித்ரோனா வர சொல்லு.
சாப்பாடு அளவு தெரியும்,
ஓ நான் எவ்வளோக்கு சாப்பிட்றேனோ அவ்வளோக்கு தான் உனக்கு சாப்பாடு
அவ்வளோதான் சாப்பாடு. கம்பெனியில் வந்து அவ்வளோதான் கொடுக்க சொல்லி சரியானே.
கொடுக்க சொல்லி. ம்
அதுக்கான முக்கியமான விஷயம் ஃபர்ஸ்ட் நித்ரோனா வர சொல்லு. இடையில விழுந்தானா திரும்பி பார்க்க மாட்டேன்.
ஓ எனக்கு எங்கெல்லாம் தூக்கம் வருது அங்கெல்லாம் தூங்குவேன் நான்.
போக்குள்ள மலையில் நிறுத்துருவோம், நான் நிறுத்துருவோம்.
ம்
அப்போ வந்து ஓகே. அப்போ வந்து சென்று வாருங்களேன்.
போட்டு வரேன். பாய்.
Okay bye.
Okay ஆமாம் போயிட்டு வரேன். பாய். நான் பாரேன். பாய் பாய்.
பாய் பாய்.
ஓகே, இப்போ நாங்கள் போயிட்டுருக்கிற ரூட் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மட்டக்களப்பில் வில்லுக்குளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து நாங்கள் மட்டக்களப்பு எங்கள் ஊரில் இருந்து நாங்கள் வந்துட்டு இப்போ போக போகிற இடத்துக்கு வந்துட்டு 4 வழியாக வந்து ட்ராவல் பண்ணலாம். ஒன்று வந்துட்டு பழுகாமத்துலேருந்து வெல்லாவெளி டூ அப்படியே வக்கியில் போய் அதிலேருந்து அம்பாறை டு மகாயா ரூட் எடுத்து போகலாம். அண்ட் அது இல்லைன்னு சொன்னால் இன்னொரு ஷார்ட்கட் இருக்குது. அதாவது 39ஆம் கிராமம் போய் அப்படியே அங்கேருந்து கச்சக்கொடி வழியாக போயிட்டு அம்பாறை டு கொலம்போ ஹைவே அதுக்கு ஏறி அப்படியே போகலாம். இன்னொரு வழி இருக்குது எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், களுவாஞ்சிக்குடி போயிட்டு செங்கலடி போய் அப்படியே மகா ரூட் வந்து எடுக்கிறது. அண்ட் அதுக்கப்புறமா வந்துட்டு கொக்கட்டிச்சோலை போய் உன்னிச்சை போய் உன்னிச்சையிலேருந்து கரடினாறு போய் அப்படியே மகாயா போகிற ரூட்டு. ஸோ வந்து நாங்கள் இப்போ செலக்ட் பண்ணியிருக்கிற ரூட்டு எது அப்படின்னாக்கா வந்து லாஸ்ட்டாக சொன்ன அந்த ஒரு ரூட் தான். அதாவது கொக்கட்டிச்சோலை போய் கொக்கட்டிச்சோலையில் இருந்துட்டு உன்னிச்சை போய் உன்னிச்சையில் இருந்துட்டு கரடினாறு போய் கரடியனாறில் இருந்துட்டு செங்கலடி டு மகாயா ரூட் இதை எடுத்துகிட்டு தான் போக போகிறோம். ஸோ ரூட்டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இந்த போகிற வழியில் இருக்கிற ரோட்லலாம் வந்துட்டு ரொம்ப மோசமான ரோட்லாம் கிடையாது. இந்த ஒரு ரோட் மட்டும் தான் இப்படி இருக்கும். அண்டு மற்ற ரோட்டெலாம் வந்துட்டு கார்பெட் ரோட்டாக இருக்கும். ஸோ போகிறது ஈஸி. பட் நம்மளோட பைக் தான் வந்துட்டு மலையக ரூட் அப்படிங்கிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அங்கெல்லாம் வந்துட்டு ட்ராவல் பண்ணுறது. ஸோ வந்து இப்போ எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ராவல் பண்ண முடியாது. இது நாள் வரைக்கும் நம்மளோட பைக்கை வந்துட்டு வட மாகாணத்துக்கு கொண்டு போய் கொண்டு வந்திருக்கிறோம். பட் இதுதான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு நம்ம மலையகம் கொண்டு போகிறது. என்ன நடக்க போகுது, எது நடக்க போகுது அப்படின்ட்டு வந்துட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் இப்போ வந்து அப்படியே ட்ராவல் பண்ணலாம்.
அப்பா முடியலை, இடுப்பெல்லாம் தெறிக்குது. இப்போ கிட்டத்தட்ட 109 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்துட்டோம். மகியங்கனால வந்து நிற்கிறோம். ஸோ இந்த பிளேஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்தால தான் அப்படியே வந்துட்டு நம்ம போகணும். அப்படி இங்கே வந்துட்டு ஒரு இளநீ கடை இருக்குது. ஸோ கொஞ்சம் பிரேக் எடுத்துட்டு இளநீ ஒன்று அடிச்சுட்டு போவோம்னு சொல்லி என்னாச்சு. 9 கிலோமீட்டர், அதாவது 109 கிலோமீட்டர் வந்துட்டு பின்னால் டங்கு பார் கிழிஞ்சுது. அண்ட் வந்து காலை கீழே கொஞ்சம் தொங்க போட்டுட்டு வந்து
சரி சரி, கால் இனி எங்க எங்க வேறு கால் இப்படியே இருக்கணும். கால் என்ன கடுத்தாலும் சரி என்ன செஞ்சாலும் சரி அப்படியே இருந்து போகணும்.
காலை கொஞ்சம் கீழே வச்ச சாமி ரவிக் நிப்பாட்டி 2000 ரூபா போயின் பத்தா குறைக்கு அம்மாச்சி பாட்டு வர கேட்டு வந்தாரா, சேர்த்து ரெண்டத்துக்கும் பில் போட்டாங்க.
இல்ல அதுக்கு சொல்லியிருந்தாலும் ஒரு மன திருப்தியா இருந்திருக்கும்.
காலை கொஞ்சம் கீழே தொய்ய விட்டதுக்கு அது சொல்லி இது சொல்லி ஒரு மாதிரி 2000 ரூபா ஃபைன் கட்டிட்டு வந்தாச்சு. கொஞ்ச நேரமாச்சு இடுப்பெல்லாம் நிமித்தி எடுத்துட்டு தான் போகணும். இன்னும் வந்து 99 கிலோமீட்டர் கிட்ட வந்து போக வேண்டியது இங்கேருந்து.
ஆனா இது குயிக்கா வந்துட்டு அந்த 99 கிலோமீட்டர் ஓடுறதுக்கு நைட்டு 12 மணி மட்டும் ஓடணும்.
ஏன்னு சொன்னா அங்கால ரோட்டெல்லாம் பாட்டு மோசம், எல்லாமே வந்து மோசம்ன்றது சொல்றதுக்கு என்ன ஏத்தம், பெண்டுகள் கூட அடுத்த ஏத்தம், அதால குயிக்கா போயிடலாம்.
பெண்டுகள் கூட ஏத்தம், அதால டக்குனு குயிக்கா ஓடிடலாம்.
அதான்
அது எங்கட வைக்க வச்சுட்டு
லோடெல்லாம் செம்மையா இருக்கு. இவ்வளவு லோடா இந்த ரெண்டு பேக்கு அண்ட் அது தாண்டி இங்கால தொங்குது நம்மளோட கமரா பேக்கு.
ஒன்று வேற அங்கெல்லாம் உண்டு. வேற நம்ம ரெண்டு பேரும் வெயிட்டு
ஸோ நம்ம ஒரு மனசாட்சியோட நம்ம ரெண்டு ஒண்ணு வீட்டு சொல்ற என்னையெல்லாம் வெயிட் சொல்லி சொல்லாதடா நீ.
என்னடா இது ஒரு 20 கிலோ 20 கிலோ 20 கிலோ டிஃப்ரெண்ட் என்ன
20 கிலோ தான்டா நான். நீ ஒண்ணு, நீ என்ன இந்த 20 கிலோ டிஃபரெண்டா துப்பு உனக்கு மோரையில. எப்பா சரி நம்ம போய் கொஞ்சம் இளநீ குடிப்போம் முதல்ல. ஒரு இளநீ கடையில நிப்பாட்டுறான்னு சொல்லி எங்க வந்துட்டு எங்க வச்சு சொன்னேன்னு சொன்னா மகாயாவில் வச்சு சொன்னது. எங்க வந்து நிப்பாட்டிருக்கான்டா, இப்ப மகியங்கன ஃபினிஷிங்ல வந்து நிப்பாட்டிருக்கான். மகியங்கன டவுனெல்லாம் தாண்டி வந்தாச்சு, இங்கே தான் நிப்பாட்டிருக்கான்.
சரி ஐயாவுக்கு வியாபாரம் போகுது இல்லையா? ஐயாவோட தான்
ஏன் உனக்கு ஏதாச்சும் கமிஷன் கிடைக்குதோ தெரியல இதுல. யாரப்பா அங்கிள் தமிழ்கிட்டே கேது.
දෙකම එකක් නේ. හරි එහෙනම් දෙන්න. කපන්න උඩ කීය තියෙනවද? හරි. මං කපන්න. කපන්න පුළුවන්? හරි. පාරෙන් நான் தான் வெட்ட போகிறேன். ரைட். இது ஏன் වතුර විතරයි බොනවා.
වතුර
ඔව්. இது அது கூட போகுது. මේ ටික වෙයිට් කොච්චර තියෙනවනේ?
නෑ ගන්න ගන්න.
ආ ඉංගලට අංග போகும், அங்கலත இங்க வரும்.
යාර කට්ටිය පාරට.
ඕකේ.
ආ ඒක නෙමෙයි හරි. ආ ඒක මම
අලියානවා නම් තව කුස කරන්න ඕනේ. ரைட், இப்போ பட்டே பாஸ்டைல விட்ட அப்புறம் கத்தி கொஞ்சம் சிக்கல் தான். பார்ப்போம். கடில இது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா உனக்கு வேணாண்டா சொல்லு, நானே குடிச்சேன், அது பிரச்சனை இல்லை.
வெளுப்பம் பணம் மட்டும் முறிய. நான் தான் பட்டி குடிப்பேன்.
நான் வந்து பெருசு எடுத்தேன்னா බට තියෙනවද?
வந்து
ආ ඒ නෑ නෑ බට තියෙනවා. අරක මං තමයි බොන්න ඕනේ. එයා බොන්නේ. වැටේ என்ன செய்யுது? பாவமா இருக்கா? பாட்ஷா. ஆஹா. இதுக்கு முதல்ல இளநீ கடையில் விளைஞ்சிருக்கான் போல இருக்கு. ඉස්සර අය තෙම්ලිකිටිය කඩේ තමයි වැඩ කරනවලු. කඩේට වැඩ කරනකොට කට්ටිය ඕනවා නම් කියන්නකෝ.
அப்படியே வேக்கையும் பார்த்து கொள்ளுங்க இருக்காண்டு.
அதுவும் இளநீ இதுவும் இளநீ. என்ன அது கொஞ்சம் பெருசு, நான் உன்ட்ட சைஸுக்கு ஏற்ற மாதிரி வச்சேன் நான். டேய் எப்படி தான் செஞ்சாலும் ஓட்டை இருந்தாச்சுட்டா, ஓட்டைக்குள்ள அது பூத்துனா சரியானிடா. அதை வட்டமாக வெட்டி குடிச்சானா இப்படி வெட்டி குடிச்சான்னு என்ன எல்லாம். ஆ இல்லைப்பா, நான் ஸ்டோவ் வரப்போகுது இப்படிடா வழுக்கலன்னு இருக்கணும். ඕන්ඩප්පා ஒன்றும் இல்லை. අර අර කවුද?
நூறுரூவா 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 நூறுரூவா.
அம்மா வாங்க, அப்பா வாங்க, அக்கா வாங்க, ஓடி வாங்க. ලොකු එපා, පොඩියට තමයි. வேணுமா வேணுமா ஓனது
பொண்ணா வராது, வந்தா கிடைக்காது. ஓட்டியா ஓட்டியா.
அதை விட இது நல்லமா.
முத நிறுத்துப்பாரு வெயிட்டு.
අරබියද?
கடையை நாஸ்தி பண்ணா சைட்டாக போயிடுவீங்க.
என்னது?
இங்கே வாங்க.
இதில் வச்சு தான் பெட்டு. நான் இப்படி தான்டா முந்த நாள் வந்துட்டு ஃபுட் சிட்டியில் வண்டி எடுத்துடாப்பா கார்கில்ஸில். அது வந்து என்ன இது வாட்டர் மிலன், அது வந்துட்டு சில்வர் மிலன் ஏதோ ஒன்று சொல்லி போட்டுருந்துச்சு. சரி என்னட்டு பாப்பான்ட்டு போட்டு பட்டி வேண்டி வந்துட்டு பட்டுனா உள்ள மஞ்சள் கலருடா. பருப்பு இல்லை இதுக்கு பாத்தியா?
ஆறாவது நேரம் தெரியாம கோல் அடிச்சுக்கிட்டு
டைம் பார்த்து போக அடிக்கிறான். அவ்வளோ டேஸ்ட் இல்லை, நீ சாப்பிடாத. உண்மைக்கு பத்து தண்ணி மாதிரி இருக்கு. நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி இல்லை.
லொரி வந்துரு லொரியோ.
நான் எடுத்துருக்கலாம் உங்களுக்கு.
ஒருவேளை ஐயா வாத்தாரோ வில்லு படுதில்லை ஒன்றை தலையில கட்டிடுவோம் வண்டி.
தமிழ்நாடு
கடைக்கு ஆகல வந்துருக்கு.
நம்மளை கடைக்காரங்களாம் வேண்டிட்டாங்க. என்ன செய்யறது? வியாபாரம் கொஞ்சம் பண்ணி கொடுத்தா வேணும். வியாபாரம் பண்ணா காசு கொடுக்கக்கூடாது.
சரி, கடைக்கு வந்தாங்களே திருத்துறா டக்குன சாப்பிடுறது காசை கொடுத்தது நிறைய கட்டுவாங்க.
தான் பயமாக இருக்குது. இப்போ காசு கொடுக்கலாமா இல்லையான்றது தான் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. காசு கொடுக்குற அளவுக்கு எல்லாம் இல்லை.
வருது இல்லை.
ம் முட்டாசு கடைக்கு போனால் டேஸ்ட் பண்ணி பாருங்கன்னு சொல்லி சும்மா தருவாங்க. அந்த அளவுக்கு கூட இல்லை.
போய் அடுங்க, இன்னும் செல்ல வேண்டிய தூரம் நிறைய இருக்கின்றது.
இவ்வளோ சொல்லிட்டு அவன் சராண்டு சாப்பிட்றான், நம்மளும் சாப்பிட விட அவன்ட்டு யோசிக்கான். உண்மைக்கும் சொல்கிறேன்டா, சத்தியமாக நல்லா இல்லைடா. ம் நம்பாட்டி சாப்பிட்டு பாரு. பொய் சொல்கிறேன் நான், நீ வாக்கா எல்லாத்தையும் நானே சாப்பிட்றதுக்காண்டி அப்படி சொல்கிறேன்ட்டு நம்பாட்டி சாப்பிட்டு பாரு. இப்படி இருக்கு, கொஞ்சம் டேஸ்டே இல்லை.
யாழ்ப்பாணம்
ஆ யாழ்ப்பாணம் பண்ணுறாங்களே என்ன ஜாலியாடா போகுது. எப்படி இருக்கு, என்ன சொல்கிறீங்க? ம்
இதுக்கு நான் நல்ல கடையை பார்த்து நிப்பாட்டிருக்கேன்.
நீ எவ்வளோ கடை இருந்துதான் இவனுக்கு அடிப்பேன் நான் இந்த இளநி கொலையாளி அடிப்பேன். இவ்வளோ கடை இருந்து அதெல்லாம் நிப்பாட்டாம கடைசா கொண்டு வந்து நிப்பாட்டின கடை இந்த கடை. ம்
நான் நிப்பாட்டல, நான் அப்பயே நிப்பாட்டி இருக்க மாட்டேன். நீங்க நிப்பாட்ட சொன்னேன்.
இளநீ நல்லா இல்லை, அதுவும் நல்லா இல்லை. என்ன செய்யற,
கூட காசு தெரியாம எவ்வளோ ஒன்று காசை கொடுத்துக்கணும்.
காசு கொடுக்குறோம்டா. நீ தான் வந்திருக்க, உன்னைய விட்டுட்டு போகலான்னு பார்த்தா.
உங்களுக்கு டிரைவராக வர்றது பெரிய விஷயம்,
ஆஹா, வேற எங்களுக்கு டிரைவராக வேற வேற விஷயம் வேற.
உங்களை கொம்பனியில் இருக்கிற பெரிய விஷயம்.
3 வேளை மூக்கு முட்டை நல்லா தின்றதுக்கு போடுறோம். அது தவிர இந்த டீ டைமுக்கு வேறையா, இங்கால அந்த இடையில காஃபி டைமுக்கு வேறையா அடி விழுதுதானே. இதை விட கம்பெனி வேற எங்கடா கிடைக்கும்? மாதம் முடிய கையில் சொலையா சம்பளம். ம் இதை விட வேற என்ன வேணும்?
இதுக்கு நான் எதுவும் சொல்லணும்னு எதிர்பார்க்கல.
இது நோக்கமான சிங்கிள். ரைட், ஓகே. எவ்வளோ ஒன்று கேட்டு கொடுப்போம். ஓகே, இப்போ குடிச்சும் முடிஞ்சுது, கடிச்சும் முடிஞ்சுது.
அதை குடிச்சேன்னு வேற சொல்லாதப்பா, வாய் எல்லாம் இளநியை குடிச்சு 10 அளவு கண்டப்பா.
என்னடா உப்பு, அந்த உப்பு காரம் அது நம்ம நார்மலாக குடிக்கிற மாதிரியான இளநி மாதிரி இல்லை. இங்கால சைடு போல இருக்கு. என்னன்னு
நம்மளோட சைக்கிளில் 100 ரூபா கொடுத்தா நல்ல பெரிய கப்பில் லெமன் வந்து
160 ரூபா உங்கள் ஆயா தருவாங்க இப்போ உங்களுக்கு. அடுத்து 200 280 ரூபா போகுது.
160 ரூபா.
கேட்டால் அதுக்குள்ள லெமன் பிட்டு தான் சீனி ஓட்டெல்லாம் சொல்லுவாங்க, அப்படி போகுது. இது 150 ரூபா தான் ஒன்று. ஆனால் உப்பு காரமாக இருந்துச்சு. அதோட சேர்த்து ரெண்டுமே வந்துட்டு நல்லா இல்லைன்னு தான் சொல்லலாம். உண்மையாகவே நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டுமே வந்து நல்லா இல்லை. பட் இருந்தாலும் இது குடிக்கணும் கடிக்கணுன்றதை தாண்டி கொஞ்சம் நேரம் பிரேக் எடுத்துகிட்டு போகணும், கையை காலை நிமித்திட்டு போகணுன்றதுக்காக தான் இந்த ஒரு பிரேக். ஓகே, அதுவும் போதும் என்று சொன்னால் இனி இந்த பைக்கை வச்சு கொண்டு நாங்கள் போக வேண்டியது ஒரு ரொம்ப தூரம் போகணும் இன்னும்.
ஓட வேண்டிய ஓட்டம்
ஸோ அதால் வந்து வலிக்குடும். நேரம் சரியாக 2:30. இந்த நேர அறிக்கை உங்களுக்கு வழங்கியோர் பிரசாந்த் ரசிகர்கள் மன்றம். அப்பா
மற்றும் பிரகலாதன் வாயு.
ஓகே, இப்போ லஞ்ச் டைம். ஸோ சாப்பாட்டு கொண்டு அடிச்சிருக்கோம். இந்த இடம் எந்த ஊருன்னே சொல்லி தெரியல. மே கமனமும் மனோத கீத்து பண்டாரபுரம், கீத்து பண்டாரபுரம், கீத்து பண்டாரபுரம் அப்படின்ற ஒரு ஊர். என்ன சொன்னால் நாங்களே கூகுள் மேப்பை பார்த்தா இப்போ போய்கொண்டிருக்கிறோம். மே பாரேட்டு நானும் ඔයා ගන්න පුළුවන් අනේ නුවරඑළිය. කෑ මොනවද තියෙන්නේ? මාල් මාල් මොනවද මාල්?
ஆ
சுய சேவைகள் தான். அதாவது
கை கழுவுற பழக்கம் இல்லையா?
நாங்கள் துடைக்கணும். முதுகெல்லாம் பயங்கரம் வலிக்குது. வெள்ளை அரிசி சோறு, சுதுபத். ஐயையோ, நானே இல்லாடுத்தா பிரசாந்துக்கு சோறு இல்லையே, கடவுளே. நான் எல்லாத்தையும் வலிச்சு எடுக்க போகிறேன். பருப்பு மிச்ச காலமா ஹோட்டலில் சாப்பிட்டு படுத்தது அப்புறம் ஃபுல்லாக வீட்டில் சாப்பிட்றது. அடுத்தது கேரட் என்னமோ செய்து வச்சிருக்காங்க, கூட கூட எடுக்கக்கூடாது.
கரெக்ட் சலட்ரா
கரெக்டாக பிடிச்சி தான் கேரட் சார். இது கருவாட்டு சலட்டா?
உங்களுக்கு சரி வராது இது.
கருவாட்டை தானே எடுக்க உங்களுக்கு எல்லாரும்.
மரவன் அலைசர் கலைசர் நான் பொறுப்பு இல்லை.
ரைட். அடுத்தது சுண்டல், மேபி முருங்கலைன்னு நினைக்கிறேன்.
சுண்டல், பப்பளம்
அப்பளம்,
அப்பளம் பப்பளம்
மாலு ஐயா மாலு தேவை. ஓகே, இப்போ மீனை கொண்டு இஞ்சி வச்சுருக்காங்க. இதை பார்க்குறப்போவே பயமாக இருக்குது. ஸோ அதால் குழம்பு போடாமல் மீனை மட்டும் நம்ம எடுத்துடணும். என்ன ப்ரோ
சோறு கொஞ்சம் ஆனால் கறி கொடுக்கு
விட்டுங்க ப்ரோ, விட்டுங்க.
நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க.
நம்புற மாதிரி இல்லை ப்ரோ.
நம்புறமா இல்லாட்டி அதுக்கு நாங்கள் என்ன செய்ய?
இதுக்கு வேற ஷார்ட்கட் இல்லையா? ஏய் ஆமா மூச்சு
ரோட்டு மாறிட்டாடா.
இல்லை, இதான்டா ரோட்டு. எங்கடா போகுது? எங்கேயோ பஸ் நிற்குமா? இதானங்கடா பஸ் நிற்குது. சரி எடுப்பாப்போம் எடுப்பாப்போம் எடுப்போம்.
இறங்கி
இடம் இடம் பார்ப்போம்.
அவங்க வீட்டை போகுதுடா.
யார் ரூட்டு? சி இல்லை, எடுப்பாப்போம். எங்கடா ரோட்ரா ரோட்ரா ஃபஸ்ட் கியரில் போட்டு, ஃபஸ்ட் கியரில் போட்டு
யாருங்கடா ஏத்துற? இப்போ நினைக்கு பின்னுக்கு பைக் கூடு.
எடம் எடம் பாவம், இடம் பாவம்,
பிரவேசில் வருமானம் ஒன்றும் செய்யல.
எடு பாவம். இரண்டா
இதுக்குங்களா அவசியம் இருக்கு?
தெரியல எனக்கு. எடு பாவம். வேற ஷார்ட்கட்டால வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்களோ தெரியாது. இடம் பாவம். தாய் எங்கடா வீட்டை கட்டி வச்சிருக்கிறாங்க. ஐயோ டீ என்னடா இறங்கணுமா?
ஏறாது ஏறாது.
1 minute. தாய் கொஞ்சம்
அதையும் கேளு, மர போய்க்கு ஒன்றும் செய்யல.
இறங்குற இறங்கலாம். கஷ்டம். சாரி, யாரையுமே காணண்டா சாமி. எங்கடா போகுது? எப்போ நான் மல்லி என்ன செய்யற? ஓகே, இப்போ ஃபைனலாக நிற்க வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். வந்த உடனே ஒருத்தர் அக்க போகிற தங்கிலாம இருக்கு. எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. இங்கே பாருங்க ஒரு ஆள்
ஹாய் ஹாய் டு, என்ன மாதிரி இருக்கு? சும்மா
ஒருத்தங்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தா இன்னொருத்தங்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் அவஸ்தைப்பட போகிற போல இருக்கு.
முடியல. ரோட்டு என்னடா இப்படி நிக்க?
அவர் தானே டிரைவரு, ஸோ அதான் சொல்கிறாரு.
இடையில இறக்கிட்டு போட்டேன்.
இப்போது ஃபைனலாக வந்திருக்கிற இடம் எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நுவரேலியா நானு ஓயாவில் வந்துட்டு ரதல் அப்படிங்கிற ஒரு இடம் தான். ஸோ அங்கே தான் வந்திருக்கிறோம். அங்கே தான்
ஏன் உங்களுக்கு வேறு வேறு இடம் இல்லையான்னு கேட்பீங்க. அப்படி இல்லை,
இங்கே ஒரு ப்ரோவோட ஹெல்ப்பில் தான், அதாவது தினேஷ் அப்படிங்கிறவரோட ஹெல்ப்பில். ஸோ அவர் ரொம்ப நல்லா ஃப்ரெண்டாக இருக்கிறார். அண்ட் வந்து நம்மளை வீடியோஸ் எல்லாம் வந்துட்டு அதிகம் பார்க்குறார். ஸோ அவர் தான் சொன்னார் வந்து மலையகம் வாரிங்க, அதுவும் நம்ம சைடு வாரிங்கன்னு சொன்னால் ஹெல்ப் எதுவும் பண்ணுன்னா கேளுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நான் சொல்லியிருந்தேன் உங்கள் சைட்டில் வந்துட்டு கம்மி ரேட்டில் போகிற தங்கக்கூடிய இடங்கள் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி.
நிற்கக்கூடிய இடங்கள்
இல்லை ப்ரோ நீங்கள் நம்ம வீட்டிலே வரலாம் தங்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு கம்மியாக தான் இன்றைக்கி அவர் பெரிய ஒரு ஹெல்ப்பாக வந்து பண்ணியிருக்கார். அண்ட் அது தாண்டி இப்போ இங்கால பக்கம் ஹெல்பிங் பண்ணுறதுக்கும் அவர்கிட்ட தான் ஹெல்ப் கேட்டிருக்கிறோம். அதாவது உண்மையான அந்த பாதிக்கப்பட்ட ஃபேமிலிகளை வந்துட்டு எங்களுக்கு அடையாளம் காட்டித்தாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ வந்து
அதை தாண்டி இந்த ஏரியாவுக்குள்ளே இந்த வீடியோ பார்க்குறார்கள் இருப்பீங்கன்னு சொன்னால் வாட்ஸ்அப் நம்பர் தெரியும் தானே, ஆட் பண்ணியும்
அதாவது வந்து இந்த வீடியோ வந்துட்டு நாங்கள் என்டர்டெயின்மெண்ட் சேனல் தான் அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதனால் எங்களோட சேனல் நம்பரை வந்து நாங்கள் இதில் வந்து உங்களுக்கு காண்பிக்கிறோம். ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து தெரிவிக்கலாம். நாங்கள் நேர்லேயே வந்து பார்ப்போம். அதாவது இந்த நுவரேலியா டிஸ்ட்ரிக்டில் கொஞ்சம், அதாவது ரதல்ல பக்கத்தை ஒட்டி இருக்கிற பக்கம்னு சொன்னால் எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வந்து போகிறதுக்கு. ஸோ அடுத்தடுத்த பக்கங்களே நாங்கள் வந்து வந்து நிற்போம். அண்ட் வந்து இப்போ ஒரு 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 பக்கத்தில் ரெண்டு ஒரு ஆள் வந்து குறைக்கிறாரு, புதுசாக இருக்குது இந்த ஏரியாவுக்குள்ளே புதுசாக இருக்கிறேன் நான்.
டென்ஷன் ஆகிறாரு.
ஸோ அதனால தான்.
இவங்க ஒரு டிஃப்ரெண்டாக கதைச்சான வந்து டென்ஷன் ஆகிறாரு.
ஆமாம், இப்போ தொண்டையெல்லாம் வந்து அடக்கி ஒழுக்கி விட்டு காதெல்லாம் அடைச்சி போயிட்டு இடையெல்லாம் வந்ததுலேருந்து. ஸோ வந்து இனிமேல் போக போக நாங்கள் எல்லாத்தையுமே வந்து என்டர்டைன்மெண்ட்டில் வந்து என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ் அண்ட் வந்து ஹெல்பிங் சேனல் வந்துட்டு ஹெல்பிங் வீடியோ அப்படின்னு சொல்லி ரெண்டு வீடியோவுமே வந்து நாங்கள் கண்டினியூ வந்துட்டு அப்லோட் பண்ணுவோம். இன்னும் இதை மாதிரி என்னெல்லாம் பார்க்க இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியலை. ஓகே, அண்ட் இது வரைக்கும் நாங்கள் ட்ராவல் பண்ண இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாளைக்கு போடுற வீடியோ, நாளை அன்றைக்கு போடுறதோ இல்லை அடுத்த வருஷம் போடுறதோ உங்களுக்கு வரும்.
நாங்கள் ஓகே, நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். Okay, bye.